வணக்கம். இன்றைய உரை தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணை இயல் குறித்த விளக்கமாக அமைகிறது. உலகில் மிகவும் பழமை வாய்ந்த குடி தமிழ்குடி. தொன்மையான மொழி தமிழ்மொழி. தொன்மையான நாகரிகம் தமிழர் நாகரிகம். வழங்குவது உள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பின் தலைப்பிரிதல் இன்று என்ற இக்குறளில் வரும் பழங்குடி என்பதற்கு பரிமேலழகர் தொன்று தொட்டு வருகிற குடி என்று பொருள் எழுதி, தொன்று தொட்டு வருதல் சேர சோழ பாண்டியர் என்றாற் போல படைப்பு காலம் தொடங்கி மேம்பட்டு வருதல் என விளக்கம் தந்ததன் மூலம் நம் தொன்மையை அறியலாம். தொல்காப்பியனார் காலத்திற்கு முன்பிருந்தே தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்களாகிய மூவேந்தரும் செம்மையான ஆட்சி செய்துள்ளனர். அதனால்தான் ஆசிரியர் தொல்காப்பியனார் புறத்திணை இயலில் வேந்திடை தெரிதல் வேண்டி ஏந்து புகழ் போந்தை வேம்பே ஆர் என வரூஉம் மாபெரும் தானையர் என்று மூவேந்தரையும் தமது இலக்கண நூலில் குறிப்பிடுவதுடன் செய்யுளியலில் செய்யுளின் ஏழு பகுதிகளை குறிப்பிடும் நூற்பாவில் வண்புகழ் மூவர் என்றும் இவர்களை சிறப்பிக்கின்றார். பகைவேந்தர் படைக்கும் தம் படைக்கும் வேறுபாடு தெரிதல் வேண்டி அடையாள பூ அணிந்து போர் செய்தனர். சேரர் பனம்பூ மாலையும் சோழர் ஆத்தி மாலையும் பாண்டியர் வேப்பம்பூ மாலையும் அணிந்திருந்தனர் என்ற வரலாற்றுச் செய்தியை தொல்காப்பியனாரே தருகிறார். பொருளதிகாரத்தின் ஒன்பது இயல்களில் அகத்திணை புறத்திணை இயல்கள் மூலம் தமிழர்களின் அகவாழ்க்கை புற வாழ்க்கைகளை கூறி களவு கற்பு ஆகிய இருவகை ஒழுக்கங்களை உணர்த்துகிறார். மேலும் எண்வகை மெய்ப்பாடுகள், உவமை இலக்கணம், செய்யுள் உறுப்புகள், செய்யுள் வகைகள் இவற்றின் இலக்கணங்களை விரிவாக விளக்கி இறுதியாக மரபியலில் உயிரினங்களின் வகை, அவற்றின் இளமை பெயர்கள், ஆண்பால் பெண்பால் பெயர்கள், நூலின் இயல்பு வகை முதலியவற்றை கூறி நிறைவு செய்கிறார். தொல்காப்பியம் பொருளதிகாரம் இரண்டாவது இயலாக புறத்திணை இயல் அமைகிறது. புறத்தே நிகழும் போர் முதலியன பற்றி கூறுவது புறத்திணை இயல்.
இதில் முதலாவது திணையாக வெட்சித்திணை அமைகிறது. அகத்திணை மருங்கின் அரில்தப உணர்ந்தோர் புறத்திணை இலக்கணம் திறம்பட கிளப்பின் வெட்சி தானே குறிஞ்சியது புறனே உட்குவரத் தோன்றும் ஈரேழ் துறைத்தே. அகத்திணை இலக்கணத்தை குற்றமின்றி அறிந்தவர்கள் புறத்திணை இலக்கணம் தெளிவாக சொன்னால் வெட்சி என்பது குறிஞ்சி என்ற அகத்திணைக்கு புறத்திணையாகும். இது அச்சம் தரத்தக்க பதினான்கு துறைகளை உடையதாகும். வெட்சித்திணை குறிஞ்சி புறனாயது எவ்வாறு என்றால், நிறைகோடல் குறிஞ்சிக்கு உரிய மலை சார்ந்த நிலத்தில் நிகழ்வதாலும் அந்நிலத்தின் மக்களாயின பிற நாட்டு பசுக்கூட்டத்தை கவர்ந்து வருதல் ஓரளவு குறிஞ்சிக்கு உரிய களவுடன் ஒத்து இருத்தலாலும் வெட்சி என்பது குறிஞ்சிக்கு புறனாயிற்று. வீரர் சூடும் வெட்சி பூவும் குறிஞ்சி நிலத்திற்கு உரிய பூவாகும். அதனாலும் அதற்கு அது புறனாயிற்று. வெட்சியின் இலக்கணம்: வேந்துவிடு முனைஞர் வேற்றுபுலக் களவின் ஆதந்து ஓம்பல் மேவற்றாகும். வெட்சித்திணை என்பது பகையரசர் மீது படையெடுத்துச் செல்வதற்கு முன்னாலேயே அரசனால் ஏவப்பட்ட நாட்டின் முனையகத்துள்ள ஊரார் பகை நாட்டிற்கு சென்று பசுக்கூட்டங்களை ஓட்டிக்கொண்டு வந்து பாதுகாத்தலாகும். வெட்சியின் துறைகள்: படை இயங்கு அரவம், பாக்கத்து விருட்சி, புடைகெடப் போகிய செலவே, புடைகெட ஒற்றின் ஆகிய வேயே வேய்ப்புறம், முற்றின் ஆகிய புறத்திறை முற்றிய ஊர்கொலை, ஆகோள், பூசல் மாற்றே, நோயின்றி உய்த்தல், நுவலுழி தோற்றம், தந்து நிரை பாதிது, உண்டாட்டு கொடை என வந்த ஈரேழ் வகையிற்றாகும். பசுக்கூட்டங்களை கவர்வதற்கு புறப்படும் படையின் பேரொளி செல்லும் போது வெற்றியை விரும்பி பக்கத்தில் நற்சொல் கேட்டல், பக்கத்தில் உள்ள பகைவரின் ஒற்றர் அறியாதபடி செல்லுதல், பகைநிலத்தில் உள்ளார் அறியாதபடி ஒற்றர்களால் அவரது நிலையை அறிந்து கொள்ளுதல், அறிந்த பிறகு பகைவரின் புறத்திடத்தை சென்று சூழ்ந்து தங்குதல், தங்கிய பிறகு சூழப்பட்ட ஊரை அழித்தல், அவ்விடத்துள்ள பசுக்கூட்டத்தை கவர்தல், கவர்ந்து வரும்போது வந்து எதிர்ப்பவருடன் போரிட்டு வென்று மீளுதல், கவர்ந்த பசுக்களை வருத்தாமல் மெதுவாக ஓட்டி வருதல், வீரர்களின் உறவினர் கவலையுடன் நின்ற இடத்து வந்து சேர்தல், பசுக்கூட்டங்களை தம் ஊரிடத்து கொண்டு வந்து நிறுத்துதல், பிறகு எல்லோரும் அப்பசுக்களை பங்கிட்டுக் கொள்ளுதல், வெற்றியின் மகிழ்வால் கள்ளுண்டு களித்தாடுதல், பங்கிட்ட பசுக்களை இரந்து நின்று கேட்போர்க்கு கொடையாக கொடுத்தல் ஆகியவை வெட்சித்திணைக்கு உரிய துறைகளாகும். மறம்கடை கூட்டிய துடிநிலை சிறந்த கொற்றவை நிலையும் அகத்திணைப் புறனே. வீரத் தொழிலை முடிக்கும் போது துடி கொட்டுதலும் கொற்றவைக்கு பரவுக்கடன் கொடுத்தலும் குறிஞ்சித்திணையின் புறனாக அமைகிறது. கரந்தையின் துறைகள். வெறியரி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டயர்ந்த காந்தளும் உறுபகை வேந்திடை தெரிதல் வேண்டி ஏந்துபுகழ் போந்தை வேம்பே ஆர் என வரூஉம் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் வாடாவல்லி வயவர் ஏத்திய ஓடாக் கழல்நிலை உளப்பட ஓடா உடல்வேந் தடுக்கிய உன்ன நிலையும் மாயோன் மேய மன்பெரும் சிறப்பின். தாவா விழுப்புகழ் பூவை நிலையும் ஆர் அமர் ஓட்டலும் ஆ பெயர்த்துத் தருதலும் சீர்சால் வேந்தன் சிறப்பெடுத்து உரைத்தலும் தலைத்தாள் நெடுமொழி தன்னொடு புணர்த்தலும் அணைக்குறி மரபினது கரந்தை அன்றியும் வருதார் தாங்களும் வாழ்வயத்துக் கவிழ்தல் என்று இருவகைப்பட்ட பிள்ளை நிலையும் வாள் மலைந்து எழுந்தோனை மகிழ்ந்து பறை தூங்க நாடவர்க்கு அருளிய பிள்ளையாட்டும் காட்சி கால்கோள் நீர்ப்படை நடுகல் சீர்த்தகு சிறப்பின் பெரும்படை வாழ்த்தல் என்று இருமூன்று வகையில் கள்ளொடு புணரச் சொல்லப்பட்ட எழுமூன்று துறைத்தே. இது கரந்தையின் துறைகளாக கூறப்பட்டுள்ளது. வெறியாடலின் சிறப்பினை அறிந்த கொடிய வாயினை உடைய வேலன் ஆடிய காந்தளும், வேறுபாடு தெரிவதற்கு புகழ்பெற்ற சேரர் அணியும் பனம்பூவும், பாண்டியர் அணியும் வேப்பம்பூவும், சோழர் அணியும் ஆத்தி மாலையும், வாடாவல்லி என்ற கூத்தும், போர் வீரர் புகழ்ந்து ஏத்திய வீரக்கழல் நிலையும், புறமுதுகிட்டு ஓடாத உடல் வலிமையுள்ள வீரர் காணும் உன்னமர நிலையும், மாயவனை சிறப்பித்து ஏத்திய குறையாத சிறந்த புகழை உடைய பூவை நிலையும், அரிய போரில் எதிர்த்து பகையை ஓட்டுதலும் பசுக்கூட்டத்தை பெயர்த்து தருதலும், கரந்தை மறவர் தம் அரசன் சிறப்பினை எடுத்துரைத்தலும், தன்னுடைய ஆற்றலை கொண்டு வஞ்சின மொழிகளை இணைத்து சொல்லுதலும், எல்லாவற்றிற்கும் உரிய மரபாக கரந்தை பூவை அணிதலும், கொடிப்படையை தானே எதிர்த்து நிற்றலும், வாழ்தொழிலில் பொய்த்தலின்றி வரும் பகைவரை கவிழ்த்தல் என்ற இருவகைப்பட்ட பிள்ளை நிலையும், வருதார் தாங்கள் வாய்வாய்த்து கவிழ்தல் இந்த இரண்டு நிலை. வாளால் பட்டு மடிந்தோனை பறைமுழங்க துறக்கமாகிய நாட்டை அருளிய பிள்ளையாட்டும், காட்சி, கால்கோள், நீர்ப்படுத்தல், வீரக்கல் நடுதல், அவனை சிறப்புடன் வாழ்த்தல் என்ற இருபத்தோரு துறைகளை கொண்டது கரந்தை. அடுத்து வஞ்சித்திணை. வஞ்சிதானே முல்லையது புறனே எஞ்சா மண்ணசை வேந்தனை வேந்தன் அஞ்சுதக தலை சென்று அடல் குறித்தன்றே. வஞ்சி என்னும் புறத்திணை முல்லை என்னும் அகத்திணைக்கு புறனாக அமைகிறது. குறையாத மண்ணாசையினால் மிக்கு விளங்கும் வேந்தனுடன் மற்றோர் வேந்தன் சென்று அஞ்சும்படியான போர் செய்தலை கருதியது ஆகும். முல்லைத்திணைக்கு வஞ்சித்திணை புறனாகியது எவ்வாறெனின், மாயோன்மேய காடுறை உலகமும் கார்காலமும் முல்லைக்கு முதல் பொருள் ஆதலானும், பகைவயல் சேரலாகிய வஞ்சிக்கு நிழலும் நீரும் உள்ள காலம் வேண்டுதலானும், நிழலும் நீரும் உள்ள நிலம் முல்லை ஆதலானும் முல்லைத்திணைக்கு வஞ்சித்திணை புறனாக அமைகிறது. வஞ்சித்துறைகள். வஞ்சித்துறைகள் இயங்கு படை அரவம் எரிப்பரந்து எடுத்தல் வயங்கள் எய்திய பெருமையானும், கொடுத்தல் எய்திய கொடமையானும், அடுத்தூர்ந்து அட்ட கொற்றத்தானும், மாராயம் பெற்ற நெடுமொழியானும், பொருளின்று உய்த்த பேரான் பக்கமும், வருவிசை புனலை கற்சிறை போல ஒருவன் தாங்கிய பெருமையானும், பிண்டம் மேய பெருஞ்சோற்று நிலையும், வென்றோர் விளக்கமும், தோற்றோர் தேய்வும், குன்றாச் சிறப்பிற் கொற்ற வல்லையும், அழிபடை தட்டோர் தழுஞ்சியொடு தொகைஇ கழிபெரும் சிறப்பின் துறை பதின்மூன்றே.
உழிஞைதானே மருதத்துப் புறனே. முழுமுதல் அரணம் முற்றிலும் கோடலும் அணைநெறி மரபிற்று ஆகும் என்ப. வஞ்சித்திணைக்கு அடுத்ததாக உழிஞைத்திணை கூறப்பட்டுள்ளது. வஞ்சித்திணையின் துறைகள் பதிமூன்றாக கூறப்பட்டது. படை செல்வதால் எழுகின்ற பேரொளி வஞ்சித்திணையின் துறையாக அமைகிறது. பகைவருடைய நாட்டில் தீ வைத்தல், வலிமையால் பெற்ற பெருமை, படைக்கருவிகள் பிற பொருள்களை கொடுக்கும் கொடை, வெற்றி சிறப்பு, வேந்தனால் சிறப்பெய்திய வீரன் தானே புகழ்ந்து கொள்ளுதல், பிறரால் புகழப்படுதல், பகைவரை ஒரு பொருளாக மதிக்காமல் தன் படையை செலுத்தின பேராண்மை பகுதி, தன்னை சேர்ந்த வீரர் பகைவர் முன் நிற்க முடியாமல் ஓடிய போது விரைந்தோடி வரும் வெள்ளப்பெருக்கை ஒரு கற்றூண் நின்று தடுத்தாற் போல தான் ஒருவனே நின்று பகையை எதிர்த்தல், மிகுதியான சோற்றுத் திரளை தன் வீரர்களோடு இருந்து அவர்களுக்கு அளித்து தான் உண்டல், வென்றோரிடம் உள்ள விளக்கம், தோற்றோரிடம் உள்ள குறையை கூறல், வெற்றி சிறப்பினை உடைய கொற்றவல்லை, பகைவரால் புண்பட்டவரை தழுவிக் கோடலாகிய தழுஞ்சியோடு மிக்க பெரும் சிறப்பினை உடையதாக வஞ்சித்துறைகள் பதிமூன்று அமைகின்றன. உழிஞைத்திணை உழிஞை என்னும் புறத்திணை மருதம் என்னும் அகத்திணைக்கு புறனாக அமைகிறது. அது முழுமையான தலைமையை உடைய பகைவரின் மதிலை கைப்பற்றுதலும் அழித்தலுமான செயலை உடையது. மருதத்திணை உழிஞைக்கு புறனாகும். எவ்வாறென்றால் வஞ்சியில் சென்ற வேந்தனுடன் போர் செய்ய முடியாமல் உடைந்து மாற்று வேந்தன் அரண் வழியாக போர் செய்யும் ஆகலானும் அவர் நாட்டகத்து ஆகலானும் அவ்வழி போர் செய்வோர்க்கு விடியற் பொழுது காலமாதலானும் அதற்கு இது புறனாயிற்று. அதுவேதானும் இருநால் வகைத்தே. அந்த உழிஞைத்துறைதான் எட்டு வகைப்படும். உழிஞைத் துறைகள். கொல்லார் தேயம் குறித்த கொற்றமும் உள்ளியது முடிக்கும் வேந்தனது சிறப்பும் தொல்எயிற்று இவர்தலும் தோளது பெருக்கமும் அகத்தோன் செல்வமும் அன்றி முரணிய புறத்தோன் அணங்கிய பக்கமும் திறப்பட ஒருதான் மண்டிய குறுமையும் உடன்றோர் வருவகை பேணா ஆரையில் உளப்பட சொல்லப்பட்ட நாலிரு வகைத்தே. தன்னை ஏற்றுக்கொள்ளாத பகைவர் நாட்டை வெற்றி கொள்ள குறித்த கொற்றமும் நினைத்ததை முடிக்கும் வேந்தனுடைய சிறப்பும் பழைய கோட்டையை கவரும் விருப்பமும் தோளால் ஆகிய கிடுகு படையின் பெருக்கமும் அரணுள் இருப்போன் செல்வமும் புறத்தே இருக்கும் வேந்தன் வருந்திய வருத்தமும் ஒருவனாகி நின்று எதிர்க்கும் குற்றுழிஞையும் எதிர்த்தோரின் பகையை பேணாத அரிய கோட்டை போரும் ஆகிய எட்டு துறைகளை உடையது உழிஞைத் துறைகள். குடையும் வாளும் நாள்கோல் அன்றி மடையமை ஏணி மிசை மயக்கமும் கடைஇ சுற்றமர் ஒழிய வென்று கைக்கொண்டு முற்றிய முதர்வும் அன்றி முற்றிய அகத்தோன் வீழ்ந்த நொச்சியும் மற்றதன் புறத்தோன் வீழ்ந்த புதுமையானும் நீர்ச்செரு வீழ்ந்த பாசியும் அதா அன்று ஊர்ச்செரு வீழ்ந்த மற்றதன் மரணும் மதின் மிசைக்கு இவர்ந்தோன் பக்கமும் இகன்மதில் குடுமி கொண்ட மன்னு மங்கலமும் வென்ற வாளின் மண்ணொடு ஒன்ற தொகைநிலை என்னும் துறையோடு தொகைஇ வகைநால் மூன்றே துறையென மொழிப. வெண்கொற்ற குடையை நல்ல நாளில் அனுப்புதலும் வெற்றி பெறும் வாளை நன்னாளில் செலுத்துதலும் மதில்மேல் உள்ள ஏணிப் போரில் வீரர் மலைதலும் மதிலைச் சுற்றி வளைத்தலும் மதிலை முற்றுகையிட்டதும் அகத்தில் உள்ளான் வீழ்ந்த நொச்சியும் புறத்தேயுள்ள உழிஞையான் வீழ்ந்த புதுமையும் கிடங்கில் நடந்த போரில் வீழ்ந்த பாசியும் ஊர்ச்செருவில் வீழ்ந்த பாசி மரணும் மதில்மேல் கொல்லுதலுக்குச் சென்ற மதிலோர் பக்கமும் மதில்மேல் நின்றானை வென்று அவன் முடிக்கலம் கொண்ட மன்னு மங்கலமும் வென்ற வாளின் மன்னு மங்கலமும் தோற்றோரை தொகுத்தலாகிய தொகை நிலையும் ஆகிய பன்னிரண்டு துறைகளும் உழிஞைத் திணைக்கு உரியவையே. மண்ணுமங்கலம் என்பது நீராட்டுதல். இதற்கு அடுத்த திணையாக தும்பை திணை அமைகிறது. தும்பைதானே நெய்தலது புறனே மைந்து பொருளாக வந்த வேந்தனை சென்றுதலை அழிக்கும் சிறப்பிற்று என்ப என்று நான்காவதாக புறத்திணையியலில் தும்பை திணை அமைகிறது. தும்பை என்னும் புறத்திணை நெய்தல் என்னும் அகத்திணைக்கும் புறனாகும். அது தன்னுடைய வலிமையை பொருளாக கொண்டு வந்து அரசனை எதிர்த்து அவனுடைய வலிமையினை அளித்த சிறப்பினை உடையதாகும்.
இதுகாறும் நாம் தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணை இயலில் வெட்சித்திணை, கரந்தை, வஞ்சித்திணை, உழிஞைத்திணை, தும்பை ஆகிய திணைகளையும் துறைகளையும் நாம் பார்த்தோம். இதற்கு அடுத்து தொல்காப்பியர் பொருளதிகாரத்தில் வாகைத்திணை, வாகைத்திணைக்கான துறைகள், காஞ்சித்திணை, காஞ்சித்திணைக்கான துறைகள், பாடான் திணை, பாடான் திணைக்கான துறைகள் ஆகியன குறித்து நமக்கு தெளிவாக எடுத்துரைத்துள்ளார்.